என் குலதெய்வமான குலந்தலமனை போற்றி, பெரிய கற்பனசாமியை போற்றி அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். எதிரிகள் நாசம் அடைவார்கள். அதாவது உங்களுக்கே எடுத்துக்குவோம். இப்போ நீங்கள் வீடியோவே பார்க்குறீங்க, உங்களுக்கு எதிரியே இல்லாமல், இல்லை எதிரிகளே நமக்கு இந்த நேரத்துக்கு இல்லை அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னாக்கா, இப்போ ஜாதக ரீதியாக பார்க்குறோம். இப்போ எதிரி கம்மியாக இருக்கும், இல்லாட்டி முன்னாடி எதிரி இருந்தேன், இந்த காலகட்டத்தில் எதிரியே இல்லைப்பா, அது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கும், லக்னத்தில் இருந்து ஆறாம் பாவகம் அப்படி தான் இருக்கணும். ஆறாம் இடத்தில் ஒரு பாவக்கிரகங்கள் இருந்து அதோடைய திசை நடக்கும் பொழுது எதிரி அழிவான் அப்படி எடுத்துக்கலாம். இயற்கை பாவக்கிரகங்கள். அப்போ இயற்கை பாவர் அப்படின்னா சூரியன், தேய்புரை சந்திரன், செவ்வாய், சனி, ராகு அல்லது கேது, இவர்கள் இயற்கை பாவிகள். இந்த நான் சொன்ன இந்த ஐந்து கிரகங்களும் இந்த ஆறாம் இடத்தோட தொடர்பு கொண்டு ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு அந்த தசா நடக்கும் பொழுது எதிரிகள் அழிவார்கள். சரி, அடுத்தது லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதி, எட்டாம் இடத்துக்கு அதிபதி, பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி, இந்த மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த அதிபதிகள் ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு, நான் சொல்வது எல்லாமே லக்கணத்துக்கு தான், ராசிக்கு கிடையாது. நீங்கள் சந்திரன் என்ன இடத்துல இருந்துக்கிட்டு இப்படி ஆறாம் இடத்துல எனக்கு இருக்குது, எதிரிகள் நிறையா இருக்குது அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நான் சொல்லுவது லக்கணத்தில் இருந்து தான், ராசிக்கு கிடையாது. சரிங்களா? ராசி பார்க்கும்போது கோச்சாரத்துக்கு ஓடி போயிடலாம். இப்போ நான் சொல்லுவது லக்கணத்தில் இருந்து கொண்டு உங்கள் ஜாதகத்தை எடுத்து போட்டிங்கன்னா ராசி கட்டம், நவாம்ச கட்டம்னு அப்படின்னு ரெண்டு கட்டம் போட்டிருக்கோம். அதில் ராசி கட்டத்தில் லக்னம் லான்னு போட்டு இப்படி கிராஸாக கோடு போட்டிருப்பாங்க, அதுதான் லக்கணம். அதிலிருந்து எண்ணி வரும் பொழுது ஆறாம் இடமாக வரக்கூடியதான், அதையும் சேர்த்து எண்ணும் போது தான் ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்தில் இயற்கை பாவிகள், நான் முன்னாடி சொன்னேன்ல, சூரியன், தேய்பிறை சந்திரன், சனி, செவ்வாய், ராகு, கேதுக்கள், இந்த மாதிரி கிரகங்கள் இருந்து அதோடைய தசா காலங்களில் எதிரிகள் அழிவார் நமக்கு அப்படி எடுத்துக்கலாம். அதே மாதிரி லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதி, பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி, மூன்றாம் இடத்துக்கு அதிபதிகள் இங்கே ஆறாம் இடத்துல இருந்து கொண்டு கெட்டு போயிருக்கலாம். அங்கே வலுவாக இருக்க தேவையில்லை. அப்படி இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் நமக்கு எதிரியாக இருக்க மாட்டாங்க. பொதுவாக சரி, இவனுக்கு மட்டும் எங்கே போனாலுமே நண்பனாக வரான்டா, எதிரியே இல்லை அப்படின்னு ஒரு ஜாதகத்தை வாங்கி பார்த்தோம்னா, ஆறாம் இடத்துக்கு அதிபதி போய் இயற்கை சுபர் கூட சேர்ந்திருந்து, இல்லை ஐந்து ஒம்போதாம் இடத்துல சேர்ந்திருக்கும் பொழுது எதிரி கூட நண்பர் ஆயிடுவாங்க. இப்படி ஒரு யோகம்லாம் இருக்குது. சரி, பார்த்துருவோம்.
அப்போ ஆறுன்னு ஆ அதே மாதிரி ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் நீச்சமோ அஸ்தமனமோ. ஆறாம் இடத்துக்கு அதிபதி போய் நீச்சம் ஆகணும்னா ஆகாது. ஏன்னா ஆறாம் இடத்துலேயே தான் நீச்சம் ஆகக்கூடிய இடம் இருக்குது. ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஆறாம் இடத்துலேயே நீச்சம் ஆகுமானா ஆகாது, அங்கே ஆட்சி ஆகிறார். அதான் இப்போ ஆறாம் இடத்துக்கு அதிபதி அல்லது அவன் போய் எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துலேயே போய் நீச்சமோ அல்லது அஸ்தங்கமோ அல்லது வக்ரமோ பெறும் பொழுது இந்த மாதிரி எதிரியெல்லாம் அழிவார்கள். இப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. ஆறாம் இடத்துக்கு அதிபதி போய் அவன் கெட்டுறணும். ஆறாம் இடத்துக்கு அதிபதி வலு பெறக்கூடாது. நான் சொல்கிறதுனா வலு பெறக்கூடாது. சரி, வேற மாதிரி வலு பெறும் பொழுது அது ஒரு யோகம் இருக்குது. அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்போ என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் இடத்தில் ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் நீச்சமோ அஸ்தங்கமோ பகையோ பெற்றிருந்தால் லக்னாதிபதி வலுவுடன் இருந்தால் அந்த ஜாதகன் எதிரிகள் நாசம் அடைவார். பார்த்துங்க, எல்லாத்துக்கும் சுற்றி எங்கே வந்துடணும்? லக்னாதிபதி வந்துடணும். லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். நமக்கு எதிரி நாசமாகி போட்டோம், அதை பற்றி கவலை இல்லை. லக்னாதிபதி வலுவாக இருந்தால் தான் எதிரிகள் அழிவான்கள். லக்னாதிபதி உங்கள் லக்னத்துக்கு அதிபதி வலுவாக இருக்கிறாரா? அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கு அதிபதி வலுவு இழந்திருக்கிறாரா? எங்கேயாவது போய் கெட்டு போயிடுறாரா? ரைட், எதிரி அழிவான். ரூல் ஒன்று. அதற்கு அடுத்தபடியாக ஆறாம் இடத்து அதிபதி சுவரால் பார்க்கப்பட்டால், சுவர் வீட்டில் சுவருடன் சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு விரோதிகள் நண்பராவார்கள். நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி தான் ஆறாம் இடத்துக்கு அதிபதி போய் சுவருடைய வீட்டிலே இருந்து சுவரோடு சேர்ந்திருந்து அல்லது சுவரால் பார்க்கப்பட்டால் இந்த எதிரியே வந்து நண்பனாகுவான். சரி, இது வந்து எதிரி அழிவான்னு சொல்லிட்டோம். எதிரிகள் இந்த அதிகமாக தொல்லை கொடுக்கறதுக்கு ஒன்று சொல்லிருங்க இதுலேயே அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அது எப்படின்னாக்கும் அதுவும் சொல்லிடலாம். இப்போ எதிரியாக அதிகமாக வர்றேன், நிறைய கடனாக வருது, கடனாக வாங்கி போட்டு குமிச்சு வைக்கிறேன், அந்த கடனாலேயே எதிரிகள் நிறையா வர்றேன், இவனுக்கு எங்கிட்டுமே போக முடியல, வீட்டை வீடு ஒண்டிக்கிட்டு அலையிறேன், இந்த மாதிரி எதிரிகள் நிறைய இருக்கேன் அப்படின்னாக்கா அதுக்கு என்ன அமைப்பு இருக்கணும் அப்படின்னாக்கும் இதுவும் ஆறாம் இடம் தான். அப்போ இந்த ஆறாம் இடத்துல அதுக்கு என்ன சொல்லுனாக்கும், லக்னாதிபதியே போய் ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு அந்த ஆறாம் இடத்தில் அந்த ஆறாம் இடத்துல போய் லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருந்து அந்த ஆறாம் இடத்துல வீட்டுக்கு அதிபதியும் வலுப்பெற்று, நல்லா புரிஞ்சுக்க, லக்னாதிபதி போய் ஆறாம் இடத்துல இருக்கிறார், அவரும் வலுவாக இருக்கிறார். ஆறாம் இடத்துக்கு இந்த வீட்டுக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் போய் அங்கிட்டு இங்கிட்டாவது வலுவாக இருக்கிறார். ஆறாம் இடத்தில் அதிபதியால் பார்க்கப்பட்டு ஆறாம் இடத்தில் அதிபதியும் லக்னாதிபதியும் இருந்தால் அந்த ஜாதகன் விரோதிகளின் தொல்லைக்கு உட்படுவான்.
ஆறாம் இடத்துக்கு அதிபதி எங்கேயாவது வலுப்பெற்று இருந்து பார்க்குறாரு, ஆறாம் இடத்துல போய் லக்னாதிபதி மாட்டிக்கிறாரு. இந்த மாதிரி இருக்கும்போது இந்த விரோதிகளுக்கு தொல்லைக்கு உள்படுவார். அவங்க மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க, இம்சை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு மட்டும் ஏதாவது நோயும் வந்துக்கிட்டே இருக்குது, ஒன்று இல்லாட்டி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு இந்த ஜாதகர் பார்க்க வரும்போது சொல்லிக்கிட்டு இருப்பாங்களே, ஒன்றுமே முடியலைங்க ஐயா அப்படின்னா அந்த ஜாதகத்தை வாங்கி பார்த்தா இந்த மாதிரி தான் லக்னாதிபதி போய் ஆறாம் இடத்துல மாட்டிக்கிட்டு, ஆனால் ஆறாம் இடத்துல அவர் வாட்டில் சிவனேன்னு இருந்து அங்கே ஆறாம் இடத்துல கெட்டு போயிட்டால் பிரச்சனை கிடையாது, இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. ஆறாம் இடத்துக்கு அதிபதி அதுக்கு நேராக எதிரியில் எங்கேயோ இருந்து பார்ந்து பார்வை பெற்றால் இந்த மாதிரி ஒரு எதிரிகள் தொல்லைகள் வரும். சரி, அடுத்து லக்னாதிபதி போய் குருவோ சுக்கிரன் இவர்கள் ஆறாம் இடத்தில் அதிபதியுடன் ஒன்று கூடி அங்கே இருந்து ஒன்று கூடியே இருந்து அவர்களோட சனி செவ்வாய் சேர்ந்து அல்லது பார்வை பெற்றிருந்தாலும் இப்படி எதிரிகள் தொல்லை வரும். லக்னாதிபதி போய் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, அவர் வாட்டில் பேசாமல் இருந்தால் பரவாயில்ல, அவர்களோட இயற்கை சுபரான சுக்கிரனும் குருவும் போய் சேர்ந்திருந்து இவங்களை போய் செவ்வாயோ சனியோ பார்த்தால் இவனுக்கு எதிரிகள் திரும்புற லக்கமாக எதிரியாக வருவாங்க. எதிரி அழிய மாட்டேன், எதிரி உற்பத்தி ஆகிக்கிட்டு இருப்பேன் ஏதோ ஒரு வகையில். இதில் அந்த தசா காலங்களில் எதிரிகள் வந்துக்கிட்டு தான் இருப்பான். இது ஒரு அமைப்பு, நிறையா இருக்குது, பார்க்கலாம். அப்புறம் பார்த்துக்கிட்டோம்னாக்கா லக்னாதிபதியே போய் வலுவுடன் ஆறாம் இடத்தில் சந்திரன் வேற சுபக்கிரகங்கள் யாராவது இருக்க குரு கேந்திரம் அல்லது திரிகோணத்தில், குருவுக்கு கேந்திரமோ அல்லது திரிகோணத்திலே போய் இருந்தால் அந்த ஜாதகர் விரோதி விரோதியை வைத்து கொண்டே வாழ்க்கை நடத்துவார். அங்கே குடும்பத்திலே வாழ்க்கைக்கு ஆள் வந்துடுவான். ஒரு பெண் ஜாதகத்தில் இருக்கலாம், இப்படித்தான் சொல்ல முடியும். அங்கே கல்யாணம் ஆகி கொடுக்குது, அங்கேயே மாமனார் மாமியார் இருக்கலாம், இல்லாட்டி எவனானு நாத்தனார் இருக்கலாம், இல்லாட்டி மச் மச்சான் கொழுந்தன் இப்படிலாம் சொல்கிறாங்களே, யாராவது அங்கேயே எதிரியாக இருப்பான், இல்லாட்டி ஒரு தொழில் செய்யக்கூடிய இடத்துல எதிரி கூடயே இருப்பான், இந்த பயந்துக்கிட்டே இருப்பாங்க, பார்த்து பார்த்து பையன் இது ஏதாவது போய் சொல்லிடுவாங்க அப்படின்லாம் கொஞ்சம் போனோடனே எனக்கு எதிரி பக்கத்தில் நிறையா இருக்காங்க தொழில் பண்ணுறதுக்கு அப்படின்னாக்க இந்த மாதிரி லக்னாதிபதி போய் ஆறாம் இடத்துல போய் மாட்டிக்கிறது, அவர்களோட கூட சந்திரன் இல்லாட்டி சந்திரனுக்கு கேந்திரத்தில் போய் இந்த மாதிரி, இல்லாட்டி குருவுக்கு கேந்திரத்தில் போய் ஆறாம் இடத்துக்கு அதிபதி இருக்கிறது. இந்த மாதிரி ஆறாம் இடத்துக்கு அதிபதி வலுவாக இருந்தால் எதிரி வலு பெறுவான். ஒரே வாரத்தில் சொல்லணும் அப்படின்னா ஆறாம் இடத்துக்கு அதிபதி இப்போ வலு அப்படின்னா அது ஒரு மாதிரி வேறு வேறு மறைமுகமான வலு பெறலாம். நேரடியாக வலுப்பட்டிருந்தால் உச்சம் தாட்சியாக பட்டிருந்தால் அதுக்கும் இந்த சுபக்கிரகங்களும் சம்மந்தப்பட்டு பாவக்கிரகங்களும் சம்மந்தப்பட்டால் எதிரிகள் நம்மளே வச்சுக்கிறோம், பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்குவோம். ஒன்றும் இல்லை, எதிரிக்கு போனால் பேசிக்கிட்டு ஆஃப் பண்ணாமல் பைக்கில் வச்சுக்குவோம் போகணும். நம்ம பேசுகிற யார்ட்டையா பேசிக்கிட்டு இருந்தால் அவன் ஒட்டு கட்டுக்கிட்டு இருப்பேன், இதான் எதிரி. இந்த மாதிரிலாம் வரும். அப்போ ஆறாம் இடத்துக்கு அதிபதி வலுப்பட்டிருந்தால் இந்த மாதிரிலாம் சம்பவிக்கும். எதிரி அழியணுமா? ஆறாம் இடத்துக்கு அதிபதி கெட்டு போயிடணும், ஆறாம் பாவம் கெட்டு இருக்கணும், தசா வரணும்.
ஒரே வார்த்தை. இப்போ இந்த மாதிரி நடக்கிற காலத்தில் எதிரி அழிஞ்சிருவார்கள். இப்போ நம்ம எதுக்குமே ரெண்டு கருப்பு வெள்ளை, இரவு பகல்ன மாதிரி இப்போ நன்மையை சொன்னேன், அதிலே தீமை. இப்போ பொதுவாக என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பலன் சொல்லும்போது நல்ல பலன்னா நிறையா அதை ஏற்றுக்கிறாங்க. இந்த மாதிரி கெடுதல் நடக்கும் அப்படிங்கும்போது ஏற்றுக்க மாட்றாங்க. அது என்னன்னு தெரியல. ஜாதகம் அப்படின்னா ஜாதகத்தை வந்து ஜாதகமாக சொல்லக்கூடாதுல்ல, உங்களுக்கு ஜாதகமாகவே எதிர்பார்க்குறாங்க எல்லாரும். அதில் என்ன எழுதப்பட்டிருக்கு, என்ன விதி என்ன இருக்கோ அதைத்தான் சொல்ல முடியும். அப்படிங்கும்போது நல்லது கெட்டது, நன்மை தீமை ரெண்டு இருக்குல்ல. அப்படிங்கும்போது இப்போ ஆறாம் பாவத்தோட நன்மை இப்படி இருந்தால் நன்மை, எதிரி அழிவார்கள். நமக்கு எதிரி இல்லை என்றால் நன்மை வரும். தீமை ஆறாம் இடத்துக்கு அதிபதி வலுப்பெற்றிருந்து ஆறாம் பாவகம் வலுப்பெற்றிருந்தால் நமக்கு தீமை வரும். இப்படி எடுத்துக்கலாம் சுருக்கமாக, ரெண்டே பாயிண்ட். இவ்வளோ நேரம் பேச தேவையில்லை. எந்த லக்கணம் வேணாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் எந்த லக்கணத்தை வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ சிம்மத்தை கூட எடுத்துங்க. சிம்மத்துக்கு ஆறாம் பாவம் எது வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்கும் மகரம் வரும். ஆறுக்கும் ஏழுக்கும் அதிபதி வந்து சிம்மத்துக்கு வந்து சனி வருகிறார். இந்த சனியே இயற்கை பாவி தான். சரி, இந்த சனி ஆட்சியோ உச்சமோ போற்று வலுப்பெற்று இருந்தால் அதோடைய தசா காலங்களில் பத்தொம்போது வருஷம் தொலைச்சி எடுத்து போடுவான். சரி, சனி நீச்சமாகிறார் எடுத்துக்கலாம். இப்போ ஆறாம் இடத்துக்கு அதிபதி பத்தாம் இடத்துல போய் நீச்சமாகிறார். யார்? சிம்மத்தை பற்றி பேசும் பொழுது இப்போ ஒரு சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்துக்கு இங்கே பத்தாம் பாகமாக வரக்கூடிய இடம் எதுன்னு கேட்டிங்கனாக்கும் இப்போ எப்படி எடுத்துக்குவோம். ஆமாம், இங்கே அஞ்சு எட்டு ஒம்பது பத்துனாக்கு இங்கே வந்துடுதுங்களா? பத்தில் வேணாம், எட்டாம் இடத்துல போய் நீச்சமாகிறார். மேசம் இது சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், தனுசு, மேசம். இந்த மேசத்தில் போய் சனி நீச்சமாகிறார். அப்படிங்கும்போது அவருக்கு என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கும் சனி கெட்டு போயிடணும். அந்த இடத்துல குரு பார்க்கிறார், இது ஒரு நல்ல பலனை கொடுத்துருவார். அல்ல சனி கெட்டு போய் நீச்சமாகி ஒரு அஸ்தங்கமோ இல்லை வக்ரமாகிறார், நல்ல பலனை தருவார். இப்படித்தான் எடுக்கணும். அப்போ சிம்ம லக்கணம், நம்ம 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 சிம்மத்தை பற்றி பார்க்குறோம். சிம்ம லக்கணத்துக்கு யா சனி வலுக்கலாமா அப்படின்னா வலு பெறக்கூடாது. உச்சம் பெற்றார்னாக்கும் சனி தசையில் சிம்ம லக்கணத்துக்கு கெடுதலை செய்வார். இப்போ அங்கங்கும் போது எடுத்துட்டோம், அப்படியே ஒம்போதாம் பாவம் தான் வரும். ஒம்போதாம் பாவத்தில் போய் சனி ஆறாம் படத்துக்கு அதிபதி போய் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். அங்கே நீச்சமாகிறார். அதுக்கப்புறமா அஸ்தங்கமோ வக்ரமோ பெறலாம், குரு பார்வை பெறலாம். ஐந்தாம் இடத்துல இருந்து கொண்டு குரு அங்கே ஐந்தாம் பார்வையாக மீண்டும் அங்கே ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். சூப்பர். இப்படித்தான் இருக்கும். சரி, அந்த இடத்துல ஆறாம் இடத்துக்கு அதிபதி சனி போய் செவ்வாய் கூட அந்த இடத்துல ஆட்சி ஆகிறாரு. சூப்பர். சனி தசை நன்மையை செய்யும், உறுதியாக நன்மை செய்யும். இப்படித்தான் பலன் எடுக்கணும். சரி, வேற இன்னொரு லக்கணத்துக்கு எதை எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கடகத்துக்கு கூட எடுத்துக்குவோம். அப்படி மேலே போய்க்குவோம். அந்த மே மேசத்தையே சொல்ல வேணாம், அது காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியாக வர்றதுனால அதவே சொல்லிகிட்டே இருக்க வேணாம். இப்போ கடகத்தை எடுப்போம். கடகம் கடகம்னு எடுத்துட்டிங்கனாக்கும் ஆறாம் இடத்துக்கு அதிபதி குரு தான் வருகிறார். தானே வர்றாரு. ஆறாம் இடத்துக்கு அதிபதி குரு. அந்த குரு வந்து ஆறாம் இடத்துல வலு பெறலாமா அப்படின்னா பெறக்கூடாது தான். இந்த குரு போய் இந்த ஆறாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருக்கு. சரி, இந்த குரு போய் அப்படியே கடகத்துக்கு ஏழாம் இடத்தில் நிச்சயம் ஆகலாமா? தாராளம். அப்போ மனைவினால் எதிரி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நம்ம இந்த கலவையான பலன் வரும். இந்த இடத்தில் இருந்து கொண்டு சனியோட சேரலாம், பாவரோட சேரலாம். அப்போ நீச்ச பங்கமும் ஆகிறார், சனியோடையும் சேர்க்கப்படுகிறார். அங்கிட்டு ஏதாவது ஒரு சுக்கிரனுடைய இனவோ அல்லது சுக்கிரனுடைய பார்வையோ இப்படி இல்லை வளர்புற சந்திரனோ, சனி சேரும்போது வளர்புற சந்திரன் பார்க்கக்கூடாது. அப்போ சந்திரன் காரத்துவம் கெட்டு போயிடும், லக்னாதிபதி கெட்டு போயிடுவார். அப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி கலவையாக ஒரு பலன் வரும் பொழுது குரு தசை நன்மையை செய்யும். இப்போ குரு ஆட்சி உச்சமாக இருக்கிறார், கடகத்திலே ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி போய் லக்கணத்திலே உச்சமாக இருக்கிறார். ஆறாம் இடத்துக்கு அதிபதி, சாரி ஐந்தாம் இடத்துக்குனாக்கும் கடகத்துக்கு வந்துக்கிட்டு இங்கே செவ்வாய் தான் வரும், விருச்சிகம் தான் ஐந்தாம் இடம். ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஒம்போதாம் இடத்துக்கு வந்து அதிபதி அவர் தான். இவர் போய் கடகத்திலே போய் கடக ராசி க லக்கணத்துக்கு, சாரி ராசி கிடையாது, கடக லக்கணத்துக்கு இந்த குரு போய் லக்கணத்தில் உச்சம் அடையலாமா அப்படின்னா கூடாது. ஆறாம் இடத்து வேலையை முதல்ல செய்வேன், கடன் ருண ரோகம் ஏதாவது செஞ்சு விட்டுவிட்டு கெடுத்து விட்டு அப்புறம் தான் ஒன்பதாம் இடத்துக்கு போவான். மறைமுகமாக வலுப்படலாமா? நீச்சமாகி நீச்ச பங்கமாகலாமா? தாராளம். இப்படித்தான் எடுக்கணும் ஒரு பலன். இப்போ ஆறாம் இடத்துக்கு அதிபதி வலுப்பெறக்கூடாது. ஆறாம் இடத்தில் பாவக்கிரகங்கள் இருக்கணும். ஆறாம் பாவகம் வலுப்பெறக்கூடாது. சரி, இது எப்போ வரும்? நல்லதோ கெட்டதோ இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதோடைய தசா காலங்களில் அதோட தசையே வராமல் போகுது, அதை பற்றி நம்ம கவலையே பட தேவையில்லை, அது எங்கேயே இருந்துட்டு போகட்டும், அவ்வளோதான் சிம்பிள். எந்தது இப்போ கன்னிக்கு எடுக்கிறோம். ஆறாம் இடத்துக்கு அதிபதி சனி, அஞ்சுக்கும் ஆறுக்கும் அதிபதி சனி. அப்போ அந்த சனி போய் அவர் அந்த ஆறாம் இடத்துல வலுப்படலாமா அப்படின்னா ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ஆட்சியாக இருக்கிற நன்மை தான். ஆறாம் இடத்துல அவர் பாவக்கிரகங்கிற ஒரு பவருங்கிற ஒரு லிஸ்ட் இருக்கிறனால பரவாயில்லை.
இப்போ நான் கடகத்துக்கும் கன்னிக்கும் சொன்னதில் வேறுபாடு அப்படியே வருது பாருங்கள். கடகத்துக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதியான குரு ஆட்சியாக இருக்கக்கூடாது. ஒம்போதுக்கும் ஆறுக்கு அதிபதி தான், ஆட்சியே உச்சமே பெறக்கூடாதான், கொஞ்சம் ரெண்டு பலனை செஞ்சிருவார். இதே வந்து கன்னிக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சியாக இருக்கலாமா அப்படின்னா தாராளமாக இருக்கலாம். அவர் இயற்கை பாவர். அல்லது ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கும்பொழுது நன்மையை செஞ்சிடறாரு. இப்படி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் பார்த்து பார்த்து எடுக்கணும் பலன். பொதுவாக இப்போ நம்ம ஆறாம் பாவம் இப்போ ஒருத்தருக்கு வலுப்பட்டிருக்கு, தசா நடக்குது, அவர் இந்த மாதிரி கஷ்டப்படுறாரு அப்படின்னா, இல்லை ஆறாம் பாவத்தில் ஒரு பாவக்கிரகங்கள் இருக்குது, அது வந்து மீண்டும் இப்போ பாவக்கிரகங்கள் இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கயா, அதில் இப்போ க ரொம்ப கஷ்டப்படுறாருனாக்கா அங்கே அந்த பாவராக இருந்தாலும் அவர் வலுப்பெற்றிருப்பார். அங்கே தான் விஷயமேனு. ஆறாம் பாவத்தில் ஒரு கிரகம் பாவக்கிரகங்கள் இருந்தால் வலு பெறக்கூடாது, அது எந்த கிரகமாக இருந்தாலும். இல்லை ஆறாம் பாவத்தோடைய வேலையை அப்படியே செஞ்சிடும், எதிரியும் கடனையும் நோயும் கொடுத்துரும். இப்போ எதிரி அழிவான் அப்படின்னா நான் முதல்ல சொல்லிட்டேன், அவ்வளோதான், எதிரிகள் நாசமாயிடுவார்கள் அப்படின்னு. அப்போ ஆனால் கெட்டு போயிருக்கணும். இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் எடுத்து பாருங்கள், சந்தேகம்னா என்கிட்ட கேளுங்க, பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தான். அப்போ எதிரிகள் எதிரி நாசம் அடைவார்கள், எதிரி நமக்கு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அப்போ இந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று இன்னொரு இதுக்கு வந்துடுவோம். இப்போ ஆறாம் இடத்துல நீ சொன்ன மாதிரி பாவக்கிரகம் இருக்குது, ஆறாம் இடத்து அதிபதி கெட்டு போயிட்டாப்பா, ஆனால் இப்போ எனக்கு எதிரி இருக்கேன், விதின்னு இருந்தால் விதி விலக்கு ஒன்று பார்க்கணும்ல. இப்போ நான் இந்த இப்போ நோய் பாடாக கட்டு கிடக்கிறேன், இல்லாட்டி நான் ஜெயிலுக்கு போயிட்டுருக்கேன், கோர்ட்டுக்கு போயிட்டுருக்கேனாக்கா வேறு ஒன்றும் பண்ண முடியாது, எட்டாம் இடத்தை பார்க்கணும். இப்போ நம்ம ஆறாம் இடத்துல தான் இப்படிங்கும்போது எட்டாம் இடத்துக்கு அதிபதி வலுப்பட்டிருந்து அவன் தசா நடத்துனானாக்கா அங்கே கோர்ட்டுக்கு போய்கிட்டு தான் இருக்கணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்கிட்டு தான் இருக்கணும், தேவையில்லாமல் வம்பு வழக்கு வரத்தான் செய்யும். தீய கிரகங்கள் லக்னத்துக்கு மறைவு ஸ்தானமான ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துக்குள்ள அதிபதிகள் வலுப்பெறக்கூடாது. அப்படி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல பாவக்கிரகங்கள் இருக்கலாம். ஒவ்வொரு பா ஆறாம் பாவத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். இப்படி பார்க்கணும்னா நிறையா பார்க்கணும். இப்போ நான் ஆறாம் பாவத்தில் இப்படி கிரகம் இருக்குது அப்படிங்கிறேன். நீங்கள் உடனே ஆறாம் பாவத்தில் நீ சொல்கிற மாதிரி எனக்கு வந்து கிரகம்லாம் பாவ கிரகமாக தான் இருக்குது, ஆனாலும் நான் இப்போ கஷ்டப்படுறேன், எனக்கு அந்த தசை நடக்கலை அப்படிங்கும்போது எட்டாம் இடத்தோட தசை நடக்குது, அவன் வலுவாக இருக்கான், இப்படி போட்டுருவேன். சரி, எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் வந்து நல்லா வலுவாகவும் இருக்குது, அதில் சுபக்கிரகங்கள்லாம் பார்க்குது அப்படிங்கும்போது வெளிநாட்டில் போய் சம்பாரித்து கொடுத்துட்டு இருப்பேன், இருந்தாலும் ஒரு துக்கத்தில் இருப்பேன். தாய் தந்தையெல்லாம் பிரிஞ்சிருக்கேன், மனைவியெல்லாம் பிரிஞ்சிருக்கேன், அவ்வளோதான். சிம்பிள் எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்தில் எதிரிகள் அழிவார்களா அப்படின்னு நீங்களே செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நம்மள்ட்ட கமெண்டில் கேள்வி கேளுங்க, நான் உங்கள் வீடியோவெல்லாம் போட்டு அதுக்கு விளக்கமாக போட்டு இந்தந்த லக்கணத்தில் இப்படி இருந்தால் இப்படி தான் அப்படின்னு பதில் தந்துக்கிட்டு தான் இருக்கேன், தர்றேன். சரிங்களா? நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.